விவசாயத்தை செழிக்க வைக்கும் மழைநீர் அறுவடையை பற்றி பார்க்கலாம் வாங்க. விவசாயிகள் வியர்வையை நிலத்தில் வந்து சிந்தி உழைத்து பயிர்களை வந்து வளர்த்து அறுத்து பயன்பெறும் காலகட்டத்தை தான் அறுவடை காலம் என்று சொல்வார்கள். விவசாயிகளின் உழைப்புக்கு வந்து பலன் கிடைக்கும் நேரமும் இதுதான் தான் சொல்லணும். பயிர் அறுவடையின் போது விற்பனைக்காக விளை பொருட்களை சேமித்து வைப்பார்கள். இதே நடைமுறையை பயன்படுத்தி நாம் மழை நீரில் வந்து அறுவடை செய்தால் விவசாயம் செழித்து வளர வந்து உதவும். எப்படி என்பதை நாம் இன்றைக்கு பார்க்கலாம். மழைநீர் அறுவடை என்ற சொல் கூட வந்து சிலருக்கு புதிதாக இருக்கலாம். மழைநீர் சேமிப்பு தெரியும், அது என்ன மழைநீர் அறுவடை? இரண்டிற்கும் பெரிதாக வித்தியாசங்கள் இல்லையே. ஏனென்று சொன்னால் இரண்டின் நோக்கமும் வந்து ஒன்றுதான் இல்லையா? ஆனால் இந்த செயல்முறை எங்கு செயல்படுத்தப்படுகிறது என்பதை பொறுத்து தான் அதன் பலன்கள் வந்து மாறுகிறது. எதிர்கால தண்ணீர் தட்டுப்பாட்டை வந்து குறைக்கத்தான் அரசால் கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் மழைநீர் சேமிப்பு. வீட்டிற்கு வீடு வந்து மழைநீர் சேமிக்க வேண்டும் என அரசு விழிப்புணர்வுகளை வந்து ஏற்படுத்தி வந்து வருகிறதா. மழைநீர் அறுவடை என்பது விவசாய நிலங்களில் வந்து மழைநீரை தேக்கி வச்சு நிலத்தின் ஈரப்பதத்தை வந்து பாதுகாக்கிறதாக தான் இருக்கிறது. ஒரு சொட்டு மழை நீரையும் வந்து வீணாக்காமல் சேமிச்சோம்னு சொன்னால் நில வளத்தை வந்து மண் வளத்தையும் வந்து பாதுகாக்க முடியும். மழை நீரை வந்து அறுவடை செய்யும் கட்டமைப்புகள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. விவசாயிகள் வந்து தங்கள் சொந்த நிலங்களை வந்து அரசு மானியத்துடன் வந்து பண்ணை குட்டைகளை வந்து அமைக்கலாம். நிலத்தில் வந்து தாழ்வான பகுதியை தேர்ந்தெடுத்து பண்ணை குட்டைகளை அமைக்கிறது வந்து ஒரு சிறப்பாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா இதில் வந்து சேமிக்கப்படக்கூடிய அந்த தண்ணீர் பயிர்களுக்கும் வந்து மரக்கன்றுகளுக்கும் உதவியாக இருக்கும். மேலும் இதில் மீன் குஞ்சுகளை வளர்த்து கூடுதல் வருமானத்தையும் பார்க்கலாம். மற்றது மண் அரிப்பை வந்து தடுக்க வேளாண் பொறியியல் வல்லுநர்களால் வந்து அதாவது சமமட்ட பள்ளம் அமைக்கப்படுகிறது. இதில் சேமிக்கப்படும் நீரால் வந்து நிலத்தின் ஈரப்பதமும் நெடு நாட்களுக்கு வந்து நீடித்து இருக்கும்னு சொல்லப்படுகிறது. நீளம் அகலம் இவ்வளவுதான் என்ற கணக்கெல்லாம் கிடையாது. ஆகையால் இந்த முறை வந்து மழை நீரை வந்து அறுவடை செய்யவும் மிகவும் வந்து எளிதாக இருக்கும். இதன் நோக்கமே வந்து பெய்யும் மழை நீரை அதே இடத்துல வந்து சேமிக்கிறதாக இருக்கு. சிறு குறு விவசாயிகள் தங்களது நிலங்களை வந்து உரக்குமிழ்கள் போல் வந்து தண்ணீர் சேகரிப்பு குழிகளை அமைக்கலாம். பொதுவாக பெய்யும் மழை நீரில் வந்து 20 முதல் 30% வரை அதாவது ஓட்டமாக சென்றே வந்து வீணாகிறது இல்லையா? ஓடி வரக்கூடிய அந்த நீரை தடுக்க தான் ஓடைகளின் நடுவே வந்து தட்டு பண்ணைகளை வந்து கட்டணும். நீர் இங்கு வந்து நிறுத்தி வைக்கப்படுவதால் நிலத்தடி நீர் வளம் வந்து பெருக்கோடு மண் அரிப்பும் வந்து தடுக்கப்படும். விவசாயிகள் அனைவரும் மேற்கொண்ட ஒரு முறைகளில் வந்து குறைந்தபட்சம் 20% மழை நீரை சேகரித்தால் கூட அதனுடைய பலன் பார்த்தீங்கன்னா நிலத்திலையும் மகசூலிலையும் எதிரொலிக்கும். மேகங்கள் நமக்களிக்கக்கூடிய அமிர்தமாக மழையை வந்து வீணாக்காமல் சேகரிக்கணும். இளைய தலைமுறை விவசாயிகளுக்கும் இதனை வந்து சொல்லிக் கொடுக்கணும். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.